இன்றைய Panjangam August 11 2024, 11/8/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதும். வளர்பிறை சப்தமி திதி நாள் முழுவதும். சித்த யோகம். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பானு சப்தமி, திருவாடி சுவாதி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு சப்தமஸ்தானத்துல சந்திரன் எந்த கிரகங்களின் பார்வையிலும் இல்லை. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுடன் வாக்குவாதம் இருக்காது. உறவுகளுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்களுக்கு வியாபாரத்தை செய்யக்கூடிய நபர்கள்லாம் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமான லாபம் பெறுவதற்குண்டான யோகமும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் சற்று முன்கோபம் அதிகரித்தாலும் அது எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து கடனை அடைத்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு அலுவலக ரீதியாக மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகமான நாள். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு உயர்வுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உழைப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள ஒரு சிறப்பான நாள். உழைப்பின் காரணமாக உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு பதவி உயர்வுக்கோ அல்லது தொழில் வளர்ச்சிக்கோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் சுமைகள் குறையக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறைவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் இன்று தேவையற்ற சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில் ஏதாவது பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எல்லாமே ஒரு நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வக்கர புதனின் பார்வையில வக்கர சனி, சனியின் பார்வையில வக்கர புதன். இதன் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். தாயாருடன் இருக்கின்ற மனஸ்தாபங்கள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக குறிப்பா கடல் கடந்து தொழில் பண்றவங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல இருக்கின்ற பாதிப்புகள் குறையும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கோ அல்லது புதிய வீடு வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கிற குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சக பணியாளர்களின் தவறுகளை திருத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மிதுன ராசி. 5ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். வியாபார விஷயமான அலைச்சல், தொழில் விஷயமான அலைச்சல், குழந்தைகளுக்கு உண்டான அலைச்சல், உடன்பிறப்புகளின் ஆரோக்கியத்திற்கான அலைச்சல், இப்படி ஏதாவது ஒரு அலைச்சல் இருக்கும். உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் லாபத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வருமானத்திற்கான அலைச்சலையும் சந்திப்பீர்கள். உடன்பிறப்புகள் குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வார்த்தைகளில் இருக்கின்ற கோபமான செயல்பாடுகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. கடல் கடந்து பயணிப்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வெளியில போகிறதுக்கே வாய்ப்பில்லை, ஃபாரின் போகிறதுக்கே வாய்ப்பில்லை அப்படின்னா லோக்கல்ல எங்கேயாவது பக்கத்து ஊருக்கோ இல்லை பக்கத்து ஸ்டேட்டுக்கோ போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். அனுபவங்களின் காரணமாக உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்குண்டான சூழ்நிலை அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தூக்கம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று தடுமாற்றம் ஏற்படும். ஒழுங்கான தூக்கம் இருக்காது, ஒழுங்கான வேலைக்கு சாப்பிட முடியாது. இதெல்லாம் தடங்கள் ஏற்படுறதுன்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய வளர்ச்சியில் இதெல்லாம் கடந்து வர வேண்டிய சூழ்நிலை. அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கும் உடன் பிறந்தோரால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இருக்காது. அது வளர்பிறை சந்திரன்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. தாயாருடைய ஆரோக்கியத்திலும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் மன சஞ்சலம் மட்டும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. புதிய தொழில், புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான முயற்சிகளில் பெரிய மனிதர்களின் உதவியை நாடுவதற்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமே சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பணமுடை விலகி நன்மைகள் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம், உறவுகளின் வருகை காரணமாக எதிரித்தன்மை மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்று உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வருமானம் வரதுனால தன்னம்பிக்கை, இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூட ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தி ஆகிறதுனால உடம்பும் மனசும் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீர்கள். இதனால நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வரும். குழந்தைகள் விஷயத்தில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவில்லாத ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சந்தோஷமா இருக்கும் பொழுது பழைய விஷயங்களையோ ரகசியங்களையோ ஏதாவது பேசப்போக அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும். நிதானத்துடன் செயல்பட்டால் இன்று நிம்மதியை சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய யோகமான நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்தாலும் அது சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கவலைகளாக இருக்கும். வருமானத்தில் தொய்வு இருக்காது. தொழில் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்க உடம்புல இருந்த அசதியெல்லாம் விலகிறதுக்கு உண்டான நேரம். கொஞ்சம் முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படபடப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு காரணம் ராசிக்கு சனி பார்வை மட்டுமல்லாமல் செவ்வாயின் பார்வையும் இருக்கிறதுனால முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இன்று திடீர் தனலாபம் ஏற்பட்டு குடும்பத்துக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வருவதற்கோ அல்லது உங்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு சில கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன வருமானம் ஏற்பட்டு தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற, குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கின்ற ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய பேச வேண்டியது இருக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனா இது எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்கான வார்த்தை விரயங்கள், குடும்ப வளர்ச்சிக்கான வார்த்தை விரயங்களாக இருக்கும். குழந்தைகளின் தேவைகளுக்காக பேசுவீர்கள். வாழ்க்கை துணையின் வருமானத்திற்காக பேசுவீர்கள். அவர் ஏதாவது புதுசாக வியாபாரம் பண்றேன் இல்லை தொழில் பண்றேன்னா அதில் இருக்கிற நியாய தர்மங்களையும் அதில் இருக்கிற சூக்ஷ்மங்களையும் சொல்லிக் கொடுப்பீர்கள். நிறையா வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுனால இன்று வருமானத்திலும் தொய்வு இருக்காது. வருமானம் அதிகரித்து வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வார்த்தை விரயங்கள் நிறைய பேசுவீங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அட்வைஸாக கொடுப்பீங்க. குழந்தைகளுக்கு அட்வைஸ் கொடுக்கறத மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறத கிளாஸ் வர நிறையா எடுப்பீங்க. அதனால் அவர்கள் கொஞ்சம் மனசுல கோபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சிக்காமல் இருந்தாலே போதும். இன்று அரசாங்க மரியாதை அல்லது மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயார் மூலமான அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். குடும்பத்துல மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன நிம்மதி ஏற்பட்டாலும் வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில சில உதவிகள் ஏற்பட்டாலும் அது செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். வெளிநாட்டு வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இளைய சகோதரர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள்.
துலாம் ராசி. ராசியில சந்திரன், 8ஆம் இடத்துல குரு செவ்வாய். செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானமும் இருக்கும், ஆனால் செலவு அதை விட கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கும். 10,000 ரூபா வந்ததுன்னா 50,000 ரூபாய்க்கு செலவு, 50,000 ரூபா வந்ததுன்னா 1 லட்ச ரூபாய்க்கு செலவு, 2 லட்ச ரூபாய்க்கு செலவுன்னு போகுமே தவிர எந்த இடத்துலையும் ஒரு ஃபுல் ஸ்டாப் இருக்காது. அதனால செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குழந்தைகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி அவர்களால் உங்கள் குடும்பத்திற்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகள், மேலதிகாரிகள், சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி வருமானத்திற்குண்டான வழியை காட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சுப விஷயங்கள் பண்றதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் வருமானமும் ஏற்படும். ஏன்னா இப்போ சுப செலவு ஏற்படக்கூடிய நேரம். அது குடும்பம் சார்ந்ததாக இருக்கலாம், வீடு சார்ந்ததாக இருக்கலாம், தாயார் சார்ந்ததாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகளை இப்போ கண்டு பயப்படாமல் சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்களை தவிர்த்து விட்டு உங்களுடைய வாழ்க்கையில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவுகளின் வருகை காரணமாக செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அபிஷியலா சில மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்று உங்களுக்கு கடன் சுமை குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் கவலைகள் அல்லது என்ன ஓட்டங்கள், என்ன விரயங்கள், பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நல்லா நடந்திருக்குமோ, அது நல்லா நடக்கலையே, இப்படி நடந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோன்ட்டு இப்படி யோசனைகள் தான் நிறையா இருக்குமே தவிர உங்களுக்கு செயல்பாடுகளில் திடீர் தடுமாற்றம் ஏற்படும். உங்களை பற்றி அவதூறு பேசியவர்களுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெடுவீங்க. அவங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களுடைய வேலையை பாருங்க. ஏன்னா எதிர்காலம் உங்கள் கை, உங்கள் வசப்படுவதற்கு தயாராக இருக்கு. அதாவது உலகம் தயாராக இருக்கு உங்களை ஏற்றுக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் முன்னேறி போகணும். அந்த முன்னேற்றத்திற்குண்டான நேரம் இது. அந்த முன்னேற்றத்திற்கு உண்டான நேர முதலீட்டை செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி அதை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில செய்திகள் வந்தால் அது மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னேற்றத்திற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுடைய பூர்வீக சொத்தோ இல்லை நீங்கள் சம்பாதிச்ச சொத்துலேயோ ஏதாவது விற்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். சுப பலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு நடப்பது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அந்த செலவுகளால் உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் உயருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தசமஸ்தானத்தில் 2 கிரக சேர்க்கை, அதாவது சுக்கிரன் புதன், புதன் வக்கரகதியில தசமஸ்தானத்தில் இருக்காரு. வக்கர சனியின் பார்வையில செவ்வாயின் பார்வையில. அதனால சக பணியாளர்களின் ஒத்துழைப்புடன் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மூத்த சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய மன வருத்தங்களை மூத்த சகோதரர்கள் வழியில் கிளியர் பண்ணிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக குடும்பத்தில் நிம்மதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் பிடிவாத குணம் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று மூத்தவர்களின் உதவியை நாடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என வியாபாரம் வளர்ச்சி அடையும். ஆனால் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். காரணம் என்னென்னா மூன்றாம் இடத்துலேருந்து சனி ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த உடன்பிறப்புகள் சார்ந்த அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கும். பதவியில் மாற்றங்கள் செய்வதற்கோ இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் இந்த ராசியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் சில எதிர்ப்புகள் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மன சஞ்சலம் ஏற்படும். ஆனால் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. புதிய அனுபவங்களை பெற்று தருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரித்தாலும் சஞ்சலங்கள் இல்லாத பெரிய பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறப்பான நாள்.
மகர ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பாரு. உத்தியோக ரீதியாக மாற்றங்களை ஏற்படுத்துவார். குறிப்பாக வீடு, மனை அல்லது தாயார் சார்ந்த விஷயங்களில் அலைச்சலை சந்திப்பீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய official environment it will be conducive. இது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் பேரில் ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா இன்றைக்கி அந்த வழக்கில் வெற்றி செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் வேலை விஷயத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரித்து சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக தந்தையுடன் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கு வளர்ச்சி செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தொழில் முறையில் முன்னேற்றம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியானாலும் வீட்டில் உங்கள் தாயாருடனான செஞ்சலங்கள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது எந்த விதத்திலும் கெடுதலை ஏற்படுத்தாத ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளுடனான மனஸ்தாபம் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று சந்தோஷமான செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். தொழில் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாகவும் சரி, உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்திலும் சரி, வழக்குகளில் வெற்றி அடைந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருந்த வழக்குகளில் உங்களுடைய பங்காளிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உங்களுக்குள் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தன வரவு ஏற்படுகின்ற ஒரு யோகமான நாள். கும்ப ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால தொழில் துறையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக முன்னேற்றங்களின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்து வந்த தடைகள் விலகும். காரிய வெற்றிகள் ஏற்படுறதுனால இன்னைக்கு பண வரவில் தொய்வு இருக்காது. குறிப்பாக நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொழில் துறையில் உங்களுடைய தொழில் விஷயமாகவோ உங்களுடைய வியாபார விஷயமாகவோ கிணத்துல போட்ட கல்லாக இருந்த பண விஷயத்தில் நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும். ஆனால் அது சம்பந்தமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை எது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் ரீதியான உதவிகள் தந்தை மூலமாக கிடைப்பதற்கும் இன்னைக்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் தென்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்று நல்ல மாறுதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்தமஸ்தானத்தில் இருக்கிற புதன் சுக்கிரனுக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனாலையும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் இன்று வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன ரீதியான குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால இன்று உங்களுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகள், அனாவசிய செலவுகள் ஏற்படும். ஒன்றா உங்களுடைய இருப்பிடம் வசிப்பிடம் மாற்றம், அல்லது வீட்டு பராமரிப்பு செலவுகள், வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள், ஆரோக்கியம் சார்ந்த பராமரிப்பு செலவுகள், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். இல்லாட்டி தாயாருக்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்களில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுலையும் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக தொழில் விருத்தி, உத்தியோக விருத்தி, வியாபார விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அமையும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். இன்ஃபேக்ட் தந்தைக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இன்னைக்கு நீங்கள் உதவி செய்கிறதுனால அவருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மன வேறுபாடுகள் விலகிறதுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். இது ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்பா கிட்ட பேசுறதுக்கு. மனசு விட்டு பேசுங்க. இதன் மூலமாக உங்களுக்குள் இருக்கும் மன வேறுபாடுகளை களைவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன் ராகுவின் நட்சத்திர சாரத்தில் இருக்காரு. அதே ராகு உங்க ராசியிலேயே இருக்காரு. அதனால மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றம், எதிர்பார்த்து ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தடுமாற்றம் ஏற்படும். பண விவகாரங்கள், குடும்ப விவகாரங்களில் அடுத்தவங்களுடைய குறுக்கீடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் மனசை விட்டு பேசணும். வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள்ட்ட, ஒன்றா உங்கள் மனைவி கிட்டேயோ, அப்பா அம்மா கிட்டேயோ, குழந்தைங்ககிட்டயோ, சகோதர சகோதரிகள்கிட்டயோ நீங்கள் மனசை விட்டு பேசணும். உங்கள் மனசுக்குள்ளே ஒன்று நினச்சிக்கிட்டு பேசாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் சிக்கலை ஏற்படுத்துமே தவிர எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று. உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் தேவைகளுக்காக, படிப்புக்காக, அறிவுக்காக, வியாபாரத்திற்காக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபாரத்திலும் அதிக முதலீடுகள் தேவைப்படும். அனாவசிய செலவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதாவது ஒன்றா பராமரிப்பு செலவு, இல்லாட்டி கம்ப்யூட்டர், இல்லாட்டி லேப்டாப், இதெல்லாம் ரிப்பேர் பண்ணுற செலவு, இப்படி ஏகப்பட்ட செலவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கிறதுனால கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சேமிப்புகளை அதிகப்படுத்துவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை கொடுத்தாலும் அவர்களுடைய செயல்பாடுகளில் திடீர் தடுமாற்றம் ஏற்படுறதை பார்த்து கொஞ்சம் சஞ்சலப்படுவீங்க. ஆனால் எதுவும் கவலைப்பட வேண்டாம், நல்லது விஷயம்தான் நடக்க போகிறது. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினரின் செயல்பாடுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய யோகமான நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல இருக்கிற புதன் வக்கரகதியில வக்கர சனியின் பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவுகளின் சந்திப்பு உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.